YATHIRAI.
பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசே விலை நிர்ணயம் செய்வது வலியுறுத்து வலியுறுத்துவோம். கவர்னரை மாற்றும் பொழுது முதலமைச்சரின் ஆலோசனை பெற்றுதான் நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். நீ யார்கிட்ட போய் வலியுறுத்துவ? உனக்கு யாரு பிரதமர் வேட்பாளர்? திமுகவுனாச்சும் அகில இந்திய லெவலில் இல்லாம இருக்கிற ஒரு கூட்டணி இருக்கு, செத்து போன ஒரு கூட்டணி இருக்கு. உனக்கு அதை போல ஏதாச்சும் கூட்டணி இருக்கா? உன்னுடைய பிரதமர் யாரு? நீ இந்த திராவிட கட்சிகளுடைய நோக்கம் புரியுதா சார் உங்களுக்கு? இந்த தமிழக மக்களை முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்காங்க சார். இந்த தமிழக மக்களை கேவலப்படுத்துறதா நினைச்சிட்டு தான் இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. திமுக ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டா நானும் ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடுறதுன்னா மாநில மாநில தேர்தலா இது? இது யாரை பிரதமராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல். உங்கள்கிட்ட யாரு பிரதமர்னு கை காட்டி நீட்டுவதற்கு உங்கள்கிட்ட ஆள் இருக்கா? அகில இந்திய அளவில் ஏதாச்சும் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கீங்களா? அதிமுகவுக்கு என்ன ஹோல்டு இருக்கு சார் இந்த பாராளுமன்ற தேர்தலில்? இவங்க யாருகிட்ட போய் வலியுறுத்துவாங்க? இவங்க ஜெயிச்சுட்டு போனா அதிமுக வெற்றி அடையுதுன்னு வச்சுங்க இந்த பாராளுமன்ற தேர்தலில், இவங்க யாரை பிரதமரா முன்மொழிவாங்க? நீங்க ஒரு கட்சியை எதிர்த்துக்கிட்டு அந்த கட்சிக்கிட்ட போய் இந்த கோரிக்கையெல்லாம் கேட்டு நீங்க வாங்கிடுவீங்களா? இவங்க எல்லாருமே என்ன ஒரு விஷயம் ஃபோக்கஸ் பண்றாங்கன்னு தெரியுங்க, பெண்கள் வாக்கை கொள்ளையடிக்கணும், சிறுபான்மையர் வாக்கை கொள்ளையடிக்கணும். அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை தேர்தல் அறிக்கையா வெளியிடுறாங்க. இவர் அவர் ஆயிரம் ரூபாய் சொன்னா இவர் மூவாயிரம் ரூபாய் சொல்லுவார். ராகுல் காந்தி வருஷத்துக்கு ஒரு லட்சம் சொல்லுவாரு. பணத்தை கொடுத்தா இந்த மக்களை முட்டாளாக்கி மூளைச்சலவை செய்து நம்ம ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலான்னு கற்பனை குதிரையில் EDAPADI ஓடி இருக்கிறார். அதுதான் இந்த தேர்தல் அறிக்கை. மிக கேவலமான, மிக மோசமான, மக்களை மக்களாக மதிக்காமல் கொடுக்கப்பட்ட தேர்தல் அறிக்கை தான் இந்த தேர்தல் அறிக்கை, அதிமுக வெளியிட்டிருக்க தேர்தல் அறிக்கை. சார், EDAPADI ஃபீஸ் போன பல்பு. அவர்கிட்ட அதிமுக என்கின்ற கட்சி இருக்கலாம், அதிமுக என்ற கட்சியினுடைய சின்னம் இருக்கலாம், அதிமுக என்ற கட்சியினுடைய அலுவலகம் இவர் கையில் இருக்கலாம். ஆனால் இவர் எம்ஜிஆர் கிடையாது, இவர் ஜெயலலிதா கிடையாது. இவருடைய அரசியல் வாழ்க்கை இந்த பாராளுமன்ற தேர்தலுடன் ஒரு முடிவுக்கு வந்துடும் நான் நம்புறேன். சார், பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கிறாங்க, முப்பத்தி மூணு பேரை வேட்பாளராக போடுறீங்க. அந்த முப்பத்தி மூணு பேர்ல கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் புதுமுகங்கள். உடனே அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? நாங்க புதுமுகங்களை அறிமுகப்படுத்துகிறோம். இல்லையா, உன் கட்சிக்காரன் உன்னை நம்பி போட்டி போட்டு பாராளுமன்ற தேர்தல் நிக்க வக்கில்ல, முடியாதுன்னு சொல்லிட்டான். பிஜேபி கூட்டணியே வேண்டாம் என்று மிகப்பெரிய அந்த பிஜேபிக்கு எதிரான ஆயுதத்தை எடுத்து இங்கு கம்பு சுத்தியவர் சி வி சண்முகம், முனுசாமி, ஜெயக்குமார். ஜெயக்குமார் நாச்சி தன் மகனை ஒரு தொகுதியை நிப்பாட்டியிருக்காரு. சி வி சண்முகம் விழுப்புரத்துல விழுப்புரத்து பக்கத்துல கள்ளக்குறிச்சியில போட்டி போட வேண்டியதானே, இல்ல கடலூர்ல போட்டி போட வேண்டியதானே? முனுசாமி அவர் பாராளுமன்ற தொகுதியில் அவர் போட்டி போட வேண்டியதானே? சார், இப்ப கோயம்புத்தூர்ல திரு ANNAMALAI அவர்கள் கேண்டிடேட். அவரை எதுக்கணும், அவருக்கு அவரை வந்து கடுமையா கவுண்டர் பண்ணணும்னா அங்க வேலுமணி கேண்டிடேட்டா இருந்தா அங்க அரசியல் களமே மாறும் இல்ல. ஏன் வேலுமணி களத்துக்கு வர மறுத்துட்டார்? மதுரையில ஏன் உதயகுமார் தேர்தல் களத்துக்கு வர மறுத்து விட்டார்? ஏன் தங்கமணி தேர்தல் களத்துக்கு வர மறுத்து விட்டார்? அவங்கெல்லாம் எம்எல்ஏ சீட்டை எதிர்நோக்கி எம்எல்ஏ ஐயா அமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்கிறது வேற. இன்னைக்கு தேர்தல் களம் வெற்றி என்கின்ற இலக்கை அடைய வேண்டும். அந்த வெற்றி என்கின்ற இலக்கை அடைய வேண்டும் என்றால் இது போன்ற மாபெரும் சக்திகளாக இருந்த அதிமுகவில் இருந்தவர்கள் களம் காண வேண்டும். EDAPADI தலைமையை நம்பி திரு உதயகுமார் அவர்களோ, திரு வேலுமணி அவர்களோ, திரு தங்கமணி அவர்களோ, திரு முனுசாமி அவர்களோ, திரு சி வி சண்முகம் அவர்களோ இந்த பாராளுமன்றத்தில் களம் காண தயாரா இல்லை சார், தயாரா இல்லை. அவங்க ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சா? அதுக்கு வக்கு இருந்துச்சா? யார் யார் இருக்கா கூட்டணியில? எஸ்டிபிஐ, தேமுதிமுக, கிருஷ்ணசாமி, புதிய பாரதம், புரட்சி பாரதம் ஒரு கட்சி. இந்த இந்த நாலு கட்சி தானே இருக்கு. நீ வந்து பிஜேபி கூட்டணியில உறவை முறித்துக் கொண்டேன் என்று சொல்ற அடுத்த நாள் உன்னை தமிமுன் அன்சாரி சேலத்துல வந்து சந்திச்சாரு. இன்னைக்கு தமிமுன் அன்சாரி யாருக்கு ஆதரவுன்னு சொல்லியிருக்காரு? திமுகவுக்கு. தமிமுன் அன்சாரி என்கின்ற கட்சிகளுடைய வாக்கு வங்கி என்னன்னு யாருக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது, மக்களுக்கும் தெரியாது. அவரே ஒன்னு நம்பல மிஸ்டர் EDAPADI, அவரே நம்பல. உன்னோட கூட பயணம் சென்ற வேலுமணி உன் தலைமையை நம்பல, தங்கமணி உங்க தலைமையை நம்பல, உதயகுமார் உங்க தலைமையை நம்பல, சி வி சண்முகம் உங்க தலைமைக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்பவில்லை, முனுசாமி உங்கள் தலைமைக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்பவில்லை. நீங்கள் முப்பத்தி மூணு பலி ஆட்க ஆடுகளை களத்தில் நிறுத்தி இருக்கீங்க. ஒண்ணுமே இல்லாத தேமுதிமுக, அழிந்துவிட்ட தேமுதிமுகவை நீங்க சேர்த்திருக்கீங்க. தேமுதிமுக எங்கள்கிட்ட வராததுனால இந்த வார்த்தையை நான் சொல்லல. தேமுதிமுக மக்கள் நல கூட்டணியோட காலி பண்ணியாச்சு. காலி பண்ண சொன்னதே திமுக தான் அப்படின்னு திருமாவளவன் ஒன்று வீடியோ பேசுறது வைரல் ஆகிட்டு இருக்கு. மக்கள் நல கூட்டணி ஒன்று உருவாக்குங்க, எங்களால் இப்போ உங்களுக்கு சீட்டு தர முடியாது, நாங்கள் இரநூறு தொகுதிகளுக்கு மேலே போட்டியிடணும், அப்பதான் நாங்கள் எங்கள் த தகுதியையும் எங்கள் பர்சன்டேஜையும் நாங்கள் தக்க வைக்க முடியும். எனவே நீங்கள் தனி அணி ஃபார்ம் பண்ணுங்க, தேமுதிமுகவை நீங்கள் உங்கள் கூட்டணியில் கொண்டு வாங்க, அவரை காலி பண்ணிடுங்கன்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லி தான் நாங்கள் செஞ்சோன்னு திருமாவளவன் பேசின வீடியோ இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த அந்த அழிவை ஏற்படுத்தி அந்த அழிவை செய்துவிட்டு இன்று தேமுதிமுக ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டோட இருக்கு. விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு அவர் மாபெரும் தலைவர் விஜயகாந்த், மாபெரும் மனிதன் விஜயகாந்த், மாபெரும் மனிதாயமணி விஜயகாந்த். அவருடைய சாவுக்கு வந்த கூட்டம், அவருக்காக இறக்கப்பட்ட கூட்டம், அவருக்காக கண்ணீர் அடித்த கூட்டம் அத்தனையும் தேமுதிமுக வாக்காக மாறிவிடும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கனவு கண்டு கொண்டு உங்க கூட்டணிக்கு வந்திருக்காரு. ஒரு தேசிய தலைவராக இருக்கக்கூடிய, பாரதத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாரத பிரதமர் விஜயகாந்துக்கு இரங்கல் தெரிவித்து ஒன்னரை பக்கம் கடிதம் எழுதினார். சென்னைக்கு வந்து மீட்டிங்ல பேசுறவ விஜயகாந்தை நினைவு கூர்ந்து பேசினார். குழந்தை ஏட்டம் விஜயகாந்தை பார்த்துட்டாரு. அது வேண்டான்னு சொல்லிட்டு நீ அங்க வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு இணக்கமான கூட்டணி அது தேமுதிமுகவுக்கு இருந்திருக்கும். ஆனா அந்த அம்மா ஏதோ கணக்கு போடுது, வெளியில சொல்லிக்கிறாங்க, ஏதோ பணம் வாங்கிக்கிட்டு தான் கூட்டணியை ஃபார்ம் பண்ணிருக்கு இந்த அம்மா, பணம் பிஜேபியில் கிடைக்காதுன்னு நினச்சி தான் அதிமுக போணுச்சு அப்படிங்கிறது போல ஒரு விஷயம். தேமுதிகவும் நம்மளோட வராமல் போயிடுச்சுன்னா ரொம்ப மகா கேவலமாக போயிடுது, காசு கொடுத்து தேமுதிக கூட்டணியில் சேர்த்துருக்காங்கன்னு ஒரு பேச்சு இங்கே அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அதில் உண்மை இருப்பதற்கான மிகப்பெரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக விஜயகாந்த் காலத்தில் கட்சியில் கோலோச்சியவர்கள் சொல்றாங்க. என்னிட்ட பர்சனாவே சில பேர் பேசியிருக்காங்க. இந்த அம்மா என்னைக்கு கட்சிக்குள்ள வந்துச்சோ அன்னைக்கே கட்சி நாசமா போச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் கட்சிக்கே போகணும்னு மிகப்பெரிய விஜயகாந்தின் போர்ப்படை தளபதிகள் கட்சிக்கு விட்டு வெளியே வந்து எந்த கட்சிக்கு போகாம நியூட்ரலாவே இருக்காங்க இன்னைக்கு தேதி வரைக்கும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய நண்பர்கள் எனக்கு இருக்காங்க. அவங்க சொன்னதன் அடிப்படையில் தான் நான் சொல்றேன், இந்த அம்மா காசு காசப்பட்டு போயிருக்காங்க, வெற்றி பெறத்துக்கு போகல. ஸோ உங்க தலைமையில் எஸ்டிபிஐ தீவிரவாத அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய அரசியல் பிரிவு தான் எஸ்டிபிஐ. திருபுவனம் ராமலிங்கம் கொலை வழக்கிலும் மேலும் சில தீவிரவாத வழக்குகளிலும் எஸ்டிபிஐ தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜாபர் சாதிக் என்ற போதை கடத்தல் மன்னனுடன் தொடர்புடையவராக எஸ்டிபிஐயின் தலைவர் குற்றம் சாட்டப்படுகிறார். அப்படிப்பட்ட கட்சியோட கூட்டணி புரட்சி பாரதம் ஒரு சின்ன ஏரியாவில் ஒரு பட்டியலின மக்களுடைய தலைவராக அவர் இருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க அவருக்கு ஆதரவு கிடையாது. கிருஷ்ணசாமி தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு பத்து சட்டமன்ற தொகுதியில் அவருக்கான ஒரு சிறிய ஓட்டு வங்கி இருக்கு. இதுதான் உங்களுடைய கூட்டணி லட்சணம், இதுதான் உங்கள் கூட்டணியின் தர்மம். நீங்கள் அரசியலில் தோல்வியை கண்டுவிட்டீர்கள். பாராளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்பே உங்கள் தோல்வியை நீங்கள் உறுதி செய்திருக்கிறீர்கள். அதுக்காக இப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கையெல்லாம் கொடுத்து மற்ற மக்களை முட்டாளாக்க பார்க்காதீங்க திரு EDAPADI அவர்களே. திரு EDAPADI அவர்களே, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அரசியலில் அனாதையாக்கப்படுவீர்கள். இது நூறு பர்சன்ட் நிச்சயம். இன்றைக்கு நீங்கள் பிஜேபியுடன் கூட்டணியை முறித்து கொண்டதற்கான தண்டனையை உங்கள் அருகிலேயே இருக்கக்கூடியவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுக்கு கொடுப்பார்கள். அன்று நீங்கள் நிற்கதியாக நிற்பீர்கள். அது மட்டும் நிர்ணயிக்கப்பட்டுடுது, அது அது முடிவாகி போச்சு. நீங்க வந்து தேர்தல் அறிக்கையெல்லாம் வெளியிடுற அளவுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை, உங்க கட்சிக்கு எந்த நோக்கம் இல்லை, உங்க கட்சிக்கு பிரதமர் யாருன்னு சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட எந்த பேக்ட்ராப் இல்லை. நீங்க எந்த அடிப்படையில் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு மக்களை முட்டாளாக்க முயற்சி செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் பொதுமக்களை விளக்கணும். எப்படி நீங்க இந்த திட்டத்தெல்லாம் செய்வீங்கன்னு மக்கள்கிட்ட சொல்லணும். மூவாயிரம் ரூபாய் பணம் நாங்கள் கொடுக்க வைப்போம், யாரு பிரதமராக வந்தாலும் நாங்கள் கொடுப்ப வைப்போம், அதுக்கு இன்னென்ன காரணிகளை நாங்கள் செயல்படுத்துவோம், இந்தந்த செயல் திட்டங்கள் மூலமா அதை செயல்படுத்துவோம்னு நீங்கள் மக்கள் மன்றத்தில் சொல்லணும். சொல்ற பிஜு பட்நாயக் எப்படி ஒரிசாவில இருந்துகிட்டு ஒரு பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லாமல் ஒரு விஷயம் பண்றாரு, ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவில் எப்படி பண்றாரு, தெலுங்கானாவில் சந்திரசேகர் அப்படி நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்றீங்க. ராஜசேகர் ரெட்டியும் விஜய் ஜனதா தளமும் பிஜேபி கூட்டணியில் இல்லை என்றாலும் பிஜேபியின் கொள்கை நிலைப்பாட்டுக்குள், அவர்கள் சித்தாந்தத்திற்குள், அவர்கள் கொண்டு வரக்கூடிய அனைத்து பில்லுக்கும் ஆதரவை தெரிவிக்கக்கூடிய, மத்திய அரசின் இணக்கமாக பயணம் செய்யக்கூடிய ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள்.
அதனாலதான் அவங்க தொடர்ந்து அங்கே வெற்றி பெற்றுட்டே வர்றாங்க. அவங்களோட இலக்கு அரசியல் செய்ய வேண்டும் என்பது தேர்தல் காலத்தில் மட்டும்தான். தேர்தல் முடிந்து விட்டது என்றால் அவர்கள் மத்திய அரசோடு இணக்கமாக பயணிக்கிறார்கள். அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய பலனை தருகிறது, மிகப்பெரிய வளர்ச்சி திட்டங்களை இந்த மாநிலத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. அதனால் அவர்களை உங்களோடு ஒப்பிட்டுக் கொள்வது, அவர்களை உங்களுடன் சமன் செய்து பார்ப்பது என்பது பைத்தியக்காரத்தனத்தின் உச்சம். அந்த பைத்தியக்காரத்தனத்தின் காரணமாக தான் நீங்கள் இப்படிப்பட்ட அரசியல் அனாதையாக இன்று கைவிடப்பட்டிருக்கிறீர்கள். திருமாவளவன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, காங்கிரஸ்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, கம்யூனிஸ்ட பேச்சுவார்த்தை நடத்துனீங்க. கமல் உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த உங்க அலுவலகத்துக்கே வரப்போறான்னு தகவலே பரவுச்சு. அந்த டார்ச் லைட்டு கூட உங்களால் இழுத்து பிடிக்க முடியல. ஒரு கமலஹாசன் அவனை இழுத்து நிற்க வைக்க முடியல உங்களால. ஒரு கூட்டணி கட்சி அமைக்க முடியல. மூணு தடவை சி வி சண்முகம் போய் தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸ் காலில் விழுந்துட்டு வந்தாரு. ராமதாஸ் உங்க பக்கம் வர விரும்பல. ஏன்னா உங்களோட வந்தால் ஓட் ஷேரிங் வராது, நம்ம தோத்துருவோம்னு அவங்க தீர்க்கமாக நம்பினாங்க. அதனால தான் வரல. அதனால தான் ஜி கே வாசன் உங்க கட்சி எம்எல்ஏக்களால் ராஜ்யசபாக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ராஜ்யசபா உறுப்பினர் ஐந்தாண்டுகள் பணியாற்றிய ஜி கே வாசன் உங்களை நம்பல. உங்களை நம்புவது மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவதற்கு சமம் என்று அரசியல் கட்சிகள் முடிவு செய்ததால் எந்த அரசியல் கட்சியும் எந்த பலமான அரசியல் கட்சியும் உங்கள் கூட்டணிக்கு வரவில்லை. நீங்களும் மண் குதிரைகளை பாராளுமன்ற தேர்தல் என்னும் ஆற்றில் முப்பத்தி மூணு பேரை விட்டிருக்கீங்க. எண்பது சதவீதம் பேர் புதியவர்கள். சரி, இப்போ ஒரு கேள்வி கேட்கிற EDAPADI கிட்ட, சட்டமன்ற தேர்தலில் ஒரு பலமான கூட்டணியை ஃபார்ம் பண்ணிடுறாரு. அப்ப இந்த பலிகாட ஆக்கின முப்பத்தி மூணு பேர்ல எத்தனை பேருக்கு சீட்டு தருவீங்க எம்எல்ஏ சீட்டு? திரு EDAPADI அவர்களே, உங்களுக்கான தண்டனை வெகு விரைவில். நீங்கள் நீதிமன்றங்களில் வெற்றி பெற்றிருக்கலாம். நீதிமன்றத்தின் வாயிலாக நீங்கள் உங்கள் கட்சியை தக்க வைத்திருக்கலாம். நீதிமன்றத்தின் மூலமாக உங்கள் சின்னத்தை நீங்கள் தக்க வைத்திருக்கலாம். நீதிமன்றத்தின் மூலமாக நீங்கள் உங்கள் அலுவலகத்தை கைப்பற்றியிருக்கலாம். ஆனால் மக்கள் மன்றத்தில் நீங்கள் ஒதுக்கப்படுவீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பதினைஞ்சு சதவீதத்திற்கு கீழ் ஓட்டு வாங்கி தமிழகத்தின் மூன்றாவது அரசியல் கட்சியாக உருவகப்படுத்தப்படுவீர்கள். உங்களால் இங்கு எந்த ஆணியும் கலட்ட முடியாது. இதை தமிழக மக்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். EDAPADI யை நம்புவதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறிய அரசியல் கட்சிகளும் தயாராக இல்லை. EDAPADI நமக்கு வெற்றியை தேடித் தருவார் என்று EDAPADI க்கு அருகிலேயே இருக்கக்கூடிய அதிமுக தலைவர்களும் அதை நம்பவில்லை. நீங்கள் நம்பத்தகுந்த தலைவர் இல்லை என்று உங்கள் கட்சிக்காரர்களும் தமிழக அரசியல் கட்சிகளும் நம்புகின்றன. நீங்கள் வெற்று தேர்தல் அறிக்கைகளை விட்டு இந்த மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிவிடலாம் என்று கற்பனை குதிரையில் சவாரி செய்யாதீர்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தமிழக மக்களே, இரண்டு திராவிட கட்சிகளும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். அவர்கள் அவர்களுக்கு வாக்களிப்பது என்பது செல்லாத வாக்களிப்பதற்கு சமமான செயல் என்பதை தயவு செய்து உணர்ந்து கொண்டு இரண்டு திராவிட கட்சிகளையும் புறக்கணிப்பீர், தேசியத்தை மலரச் செய்வீர், தாமரை மலரச் செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
YATHIRAI.